அண்ணன் என்ன சொல்கிறது இசை ஞானி அவர்களை.
அதை கிளாசிக்கல்லையும் கெட்டிக்காரனும் ப்ரூவ் பண்ணிட்டான். சரி, மாடர்ன் மியூசிக் பண்ணுவாரா அப்படிம்பாங்கல்ல, சரி பார்ப்போம். பிரியா நான் ஆரம்பித்தேன்.
ஆஹா,
ஃபுல்லாக வெஸ்டர்ன் மியூசிக். அதை அந்த வெஸ்டர்ன் மியூசிக் ரெக்கார்டிங்கை பற்றி கேள்விப்பட்டு நௌஷத் வந்து பார்த்துட்டு போனார். அப்படி ஒரு ராஜாவை பற்றி கேள்விப்பட்டு வந்து பார்த்து, ஆமாம், நௌஷாத் வந்து அவனுடைய ஆர்கஸ்ட்ரேஷன், அவனோட அவருடைய வேலை செய்கிற இதெல்லாம் பார்த்து ரொம்ப பாராட்டி ரசிச்சுட்டு போனான்.
உஷார்.
என்ன இவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு சின்ன பையன் இவ்வளோ பிரமாதமாக பண்ணுறான்னு சொல்லிட்டு வாழ்த்திட்டு போனார்.
அன்னைக்கு நீங்கள் எடுத்த டெசிஷன் அதுதான்.
ஆமாம். ஆமாம்.
இந்தியாவில் இசை ரசிகர்களை ஆமாம் நீங்கள் காப்பாத்திட்டு இருக்கீங்க.
இல்லை, அதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம்னா, நான் வந்து அவர் அறிமுகப்படுத்தினது வந்து ஏதோ கடவுள் செயல் தான், எனக்கு கடவுள் கொடுத்த வரம் தான். அவருடைய கெட்டிக்காரத்தை அவர் வளர்த்துக்கிட்டார். அதுக்கப்புறம் வந்து என்ன அதை செஞ்சோன்னு நம்ம ரொம்ப கெட்டிக்காரன்னு உட்காந்துடலையே, அதுக்கப்புறமும் கற்றுக்கிட்டாரு. அதுக்கப்புறமும் மேலே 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 கற்றுக்கிட்டே இருந்தார்.
ஆமாம்,
எவ்வளோ கற்றுக்கிட்டாரு. என்னங்க இன்னும் சொல்லப்போனால் இன்னும் கற்றுக்கிட்டு இருக்காருன்னு கூட நான் சொல்லுவேன்.
உண்மை.
அவ்வளோ தூரத்துக்கு வந்து அவர் அவ்வளோ இசை ஈடுபாடுங்களா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இசை இசை கடவுள் கடவுள் நாங்கள் எல்லாம் கடவுளாக நினைக்கிறேன்.
ஆமாம், கடவுள். ஆமாம் ஆமாம் ஆமாம்.